Sri Vishnu Perumal அம்சம் நான் வராஹி அம்மன். சோதனைகளை கடந்து வா மகளே. என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் அறிவேன். கவலை வேண்டாம். நீ பட்ட கஷ்டம் துன்பம் நான் அறிவேன். நீ பழைய நிலைக்கு மாற வேண்டும். வாழ்க்கையில் வரும் சோதனைகளை நீ தாண்டித்தான் வர வேண்டும். நீயே ஒரு வட்டம் ஒன்று போட்டு அதற்குள் நீ ஏன் இருக்கின்றாய் மகளே? அதிலிருந்து வெளியே வா மகளே. வெளி உலகத்தை பார். யாருக்கு இல்லை துன்பம் கஷ்டம்? அதை கண்டு நீ பயப்படலாமா மகளே? உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் மனம் விட்டு பேசு, பழகு, சந்தோஷமாக இரு. நீ நினைத்தது கிடைக்கவில்லை என்று சோர்வடையாதே. வாழ்க்கையை வெறுக்காதே மகளே. நீ நினைத்தது கிடைக்கும். நான் வழிகாட்டுகிறேன். சோதனைகளை கடந்து வா, வெற்றி பெறு மகளே. என் வார்த்தையை தட்டாதே.